வணக்கம் அனைவருக்கும். என் பேர் குணசேகரன். நான் குரோம்பேட்டை, சென்னை குரோம்பேட்டையிலிருந்து பேசுகிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் அப்படின்ற ஒரு பெரிய பாரத மிகுமின் நிலையத்துல ஜாயிண்ட் இன்ஜினியரிங் ஆர்கனைசேஷன், mechanical இன்ஜினியராக இருந்து 6 years back got retired. Retire ஆனதுக்கு அப்புறமா எனக்கு இதுல பெயிண்டிங்ல ஒரு பேஷன் எடுத்துக்கிட்டு அது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணேன். ஆக்சுவலா one Mister SP Eswaran is no more now. அவருடைய landscape painting எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அவருடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி என்னுடைய பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சீனரி தான். I just wanted to convey இன்டைரக்டா நேச்சுரல் ரிசோர்சஸ்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ணணுன்ற முறையில் என்னுடைய பெயிண்டிங்ஸை நான் போட்டுருக்கேன். நான் அட்வைஸ் பண்றது என்னன்னா, ஈவன் சின்ன பசங்களுக்குலாம் இப்போத்துலேருந்தே நீங்க நல்லா கற்றுக்கலாம். இன்ஸ்டெட் ஆஃப் இதை மாதிரி எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டர்ல விளையாடிட்டு கேமரா மொபைல் போனை நோண்டிட்டு இருக்கிறத விட இதை மாதிரி ஏதாச்சும் வரையறதுக்கு அவங்களை எங்கேஜ் பண்ணீங்கன்னா பசங்க ஒரு இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க பார்க்குறேன். மற்றபடி எதுவும் இல்லை. மற்றபடி இந்த கலைத்துறை கலை பண்பாட்டுத்துறையை வந்து ரொம்ப பிரமாதமா இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் இந்த நேரத்தை நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, என்னுடைய பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நேச்சுரல் சீனரிஸாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு நேச்சுரல் சீனரிஸ் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பெயிண்டிங் எல்லாமே ஆக்ரிலிக் ஆன் கேன்வாஸ் போர்டில் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த லைட்டிங் எஃபெக்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். சில பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டு லைட்டிங் எஃபெக்ட்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி ஆன் கிரீனரிஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப. ஈவன் இது நிறைய பேர் லைக் பண்ணி பார்க்குறாங்க. சில பேர் விரும்பி வாங்கிட்டும் போறாங்க. ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கிட்டும் போறாங்க. நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு பார்த்து எனக்கு பெயிண்டிங்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.